இன்றைக்கி மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் day 8வது நாள். இன்றைக்கி என்னோடய டே 3:30 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்போ போல் குளிச்சுட்டு வீட்டு வாசப்படியெலாம் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அழகாக ஒரு கோலத்தை போட்டுட்டு என்னோடய பூஜை வேலைங்களாம் நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை 4:30 மணிக்கெலாம் பண்ணி முடிச்சிட்டேன். நம்ம கடவுளுக்கு சில மாதங்கள், சில நாட்கள், சில நிமிடங்கள்னு சொல்லி அந்த டைமில் நம்ம பூஜைகள் பண்ணோம்னா அதுக்கான பவரே தனியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சில கடவுளுக்கு வந்து இந்த டைமில் தான் நம்ம விளக்கேற்றினா ரொம்ப நல்லதுன்னு இருக்கும்ல. அந்த டைமு ஆரம்பிக்கும் போதே வந்து நம்ம விளக்கு ஏற்றிடணும். சில பேர் வந்து லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இருக்கும், நான் அப்போ ஆரம்பித்தேன், ஸ்டார்டிங் பண்ணுறது தான் கணக்கு, முடிக்கிறது கணக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. எல்லா பூஜைகளுக்கும் எதுக்காக டைம் கொடுக்குறாங்க? இந்த டைமுக்குள்ளே நம்ம பண்ணி முடிக்கணும்னு சொல்லி. ஏன்னா அந்த டைமில் நம்ம பூஜைகள் பண்ணால் தான் அதுக்கான பலனும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ இன்ன வரைக்கும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.